ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நட்புனா என்னன்னு தெரியுமா, நண்பன்னா என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நட்பை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு friendship day, எல்லாருக்குமே happy happy friendship day. So இந்த friendship day அதுமா நான் ஒரு குட்டி கதை சொல்லலாம் நட்பை பத்தி அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு ஊர்ல வந்து ரெண்டு திக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ராமு சோமுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு காட்டுக்கு போறாங்க. நல்லா அடர்ந்த காட்டுக்கு போறாங்க. அப்போ வந்து ஒரு கரடி வருது. அந்த கரடியை பார்த்தோன்னே ராமுவும் சோமுவும் நல்லா பயந்துட்டாங்க. ராமுக்கு வந்து மரம் ஏற தெரியும், சோமுக்கு ஏற தெரியாது. அந்த கரடியை பார்த்தோன்னே ராமு என்ன பண்றாரு, கட கட கடன் மரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டாரு. சோமுவை பத்தி அவரு கவலையே படல, அவன் எப்படி போனா என்னங்கிற மாதிரி பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ஏறி போய் உட்காந்துக்கிட்டாரு. சோமுவை பத்தி அவர் கவலைப்படல. சோமு என்ன பண்றாரு, முன்னாடியே அவர் ஏதோ ஒரு புக்ல படிச்ச ஒரு ஞாபகம், அதாவது வன விலங்குகள், அந்த காட்டுல இருக்க விலங்குகள் வந்து செத்து போன உயிரினங்களை ஒண்ணுமே பண்ணாது, தொடாது, கடிக்காது, எதுவுமே பண்ணாதுன்னு படிச்ச ஞாபகத்துல அந்த கரடியை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணிட்டாரு, இறந்து போனவங்க மாதிரி நல்ல மூச்சை உள்ளடக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டாரு. அப்ப அந்த கரடி வந்து என்ன பண்ணுச்சு, சோமு மேல மூந்து மூந்து பார்த்துட்டு கிட்ட போய் பார்த்துட்டு மூச்சை உள்ள அடக்கிக்கிட்ட உடனே இறந்துதான் போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரடி அவரை ஒண்ணுமே பண்ணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கரடி போன அப்புறம் ராமு வந்து மரத்துல இருந்து குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்து சோமு கிட்ட, அந்த கரடி உன் காதுல வந்து என்ன சொன்னுச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப அதுக்கு சோமு என்ன சொல்லியிருப்பாரு, அதாவது சந்தர்ப்பவாதிய நம்பாத, ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு, அந்த டைம்ல நம்ம மட்டும் பொழைச்சா போதும், நம்ம ஃப்ரெண்ட் எப்படி போனா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்க ஃப்ரெண்டு, உன்ன மாதிரி இருக்க ஆளுங்களை நம்பாதுன்னு சொல்லிட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதுல இதுல இருந்து என்ன தெரிய வருது, எங்கேயாவது ஒரு டிஃபிகல்ட்டா ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா நட்புக்கு ஃப்ரெண்டுக்கு நம்ம தான் தோள் கொடுக்கணும். இந்த மாதிரி கிரிட்டிக்கலா இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல யாரையும் விட்டுட்டு போக கூடாதுன்னு இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி நீங்க யாருக்கு ஷேர் பண்ணணுங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.